வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு ஏசி டிஸ்மெண்டல் பண்ண போகிறோம். டிஸ்மெண்டல் பண்ணுற வீடியோக்கள் வந்து முன்னமே நான் போட்டிருக்கிறேன். அதால் டிஸ்மெண்டல் எப்படி பண்ணுறோம் அப்படின்றது வந்து இப்போ தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இது வந்து கொஞ்சம் உயரமான இடத்துல தான் இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து இந்த டவுன் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவோமே, பெருசாக இருக்கக்கூடிய பெரிய வீடுகள். ஓகே, இப்போ இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால், இந்த ஏர்கான் வந்து ஓகே, கூலிங் அதுகள் எல்லாமே நல்லா இருக்குது. ஒரு 10 வருஷத்துக்குள்ளே உள்ள ஏர்கான் தான். ஆனால் இதில் இருக்கிற விஷயம் என்னென்னு கேட்டால், இது மிகவும் உயரமாக இருக்கிறதால இந்த கஸ்டமருக்கு வந்து, அதாவது இந்த ஓனருக்கு இங்கே வந்து பார்க்க முடியாது. இது என்ன கண்டிஷனில் இருக்குது, என்ன இது அப்படின்னு சொல்லி எந்த விஷயத்தையுமே வந்து இங்கே பார்க்க முடியாது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கொப்பரெல்லாம் இப்படி வளைஞ்சி ஒட்டி கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இது ரெண்டு விஷயம். இது வந்து இந்த ஏர்கானை வந்து இன்ஸ்டால் பண்ணினவங்க இந்த தவறை விட இல்லை. இந்த ஏர்கானை இன்ஸ்டால் பண்ணினதுக்கப்புறம் இந்த ஃப்ளோரிங் செய்திருக்கிறாங்க, வாட்டர் ப்ரூஃப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வாட்டர் ப்ரூஃப் பண்ணினவங்க இந்த ஏர்கானை தூக்கி புரட்டி அப்படி இப்படி வைக்கும்போது இது வந்து இப்படி வளைஞ்சிட்டது. வளைஞ்சா இது வந்து இந்த காலிஞ்சி பைப்பை விட சின்ன அளவுக்கு இது வளைஞ்சிருக்குது. சரி, இது வந்து 1.5 HP அப்படி இருந்தது, அதான் இருக்குது. ஆனால் இதுக்கு பழைய மாடலுக்கு வந்து பெரிய கொப்பை வரும். இப்போ இருக்கிறதெல்லாம் சின்ன சின்ன கொப்பை தான் வருது, 3.8 தான் வருது. இது வந்து அரை இன்ச்சு பைப்பு இதுக்கு வரும். ஓகே, சரி. இப்போ இப்படி பண்ணினதால் இந்த customer என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த கூலிங் வந்து சரியாக எங்களுக்கு வருதில்லை அப்படின்ட்டு ஒன்று. அதே நேரம் பைப்பில் வந்து தண்ணி ஊற்றிட்டே இருக்குது, என்ன தான் வாட்டர் லீக்கிங் ரிப்பேர் பண்ணாலும் அக்கௌண்ட் தண்ணி ஒழுகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை வந்து முன்னமே அவங்க இந்த லாஸ்ட்டில் எடுத்த டிசிஷனை வந்து கொஞ்ச நாள் முன்னாடி என்னை கண்டக்ட் பண்ணி என்னிட்ட சொல்லியிருந்தால் இதுக்கு தீர்வு நான் கொடுத்துருப்பேன். வந்து இந்த பைப்பை மாற்றி இதை சரியாக பண்ணி கொடுத்துட்டு அதே நேரம் அக்கௌண்ட்டை வந்து இன்டோரை க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தா அவங்களுக்கு தண்ணி ஒழி இருக்காது. ஆனால் அவங்களுக்கு அது தெரிய இல்லை. அவங்க அக்கௌண்ட் ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லி இப்போ அக்கௌண்டே மாற்றுற நிலைமைக்கு வந்து அக்கௌண்ட்லாம் வாங்கி வச்சுட்டு தான் என்னை கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து இதை மாற்றி கொடுக்குறதுக்கு இப்போ வந்திருக்கிறேன். வந்து பார்க்கும்போது அக்கௌண்டோட கண்டிஷன் கூட ஓகே, நல்லா தான் இருக்குது. இது R410A கேஸோட கூல்மேன் அப்படின்ற அக்கௌண்ட் நல்லா இருக்கும், நல்ல கண்டிஷன், நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கும், கூலிங் நல்லா இருக்கும், நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அக்கௌண்ட். ஓகே, ஒன்றும் செய்ய முடியாது. கஸ்டமர் சொன்ன மாதிரி நம்ம கலட்டி மாற்றி கொடுத்துட்டு போயிடுவோம்.
இதில் தொடர்ச்சியாக நான் இந்த இன்டோரோட பைப்பை போடுறேன். இதை பாருங்கள் எப்படி செய்து வச்சுருக்கிறாங்கன்னு பார்த்தா உங்களுக்கே தெரியும் இது நிலைமை.
பாருங்க மக்களே, இந்த இதோட இது இந்த சிக்னல், அதாவது வீட்டுண்ட டோர் அலாம் போடுவாங்க தானே, செக்யூரிட்டி அலாம், அந்த அலாம் போடுற ஆள் வந்து ட்ரில் பண்ணி வேலை பார்த்துருக்குறாங்க. அப்படி ட்ரில் பண்ணி வேலை பார்க்கும்போது இங்கே எக்கோனோட தண்ணி பைப் இருக்குது பாருங்கள். அந்த தண்ணி பைப்பில் ஒரு ஓட்டை இங்கே தெரியுதா?
தண்ணி பைப்பில் ஒரு ஓட்டை பைப் ஓட்டியாச்சு. அந்த நேரம் வந்து அவங்களுக்கு தண்ணி வந்திருக்காது. ஏன்னா இது பைப்பிட்ட மேல் பக்கம் இருக்கிறதால தண்ணி வந்திருக்காது ஒன்று. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த அவுட்டோருக்கு போகிற லைன், இன்டோர்லேருந்து அவுட்டோருக்கு போகிற லைன் இங்கே இது வந்து இதில் வந்து பிடிபட்டுருக்குது. பட்டோடனே இங்கே வந்து ஷோர்ட் அடித்து நின்றுருக்குது. நின்றோன்னே என்ன பண்ணாங்கன்னா ஒரு தனியாக ஒரு லைனை தூக்கி போட்டு வயரில் அடிச்சிட்டு அப்படின்னு போட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டில்
நியூட்ரலை மட்டும் பக்கத்தில் ஒரு லைன் அடித்து நியூட்ரலை மட்டும் எடுத்து போட்டு இதை வந்து ஏர்கானை ரன் பண்ண விட்டுட்டாங்க. அதே நேரம் இது இந்த பவர் ஒயரும் நியூட்ரல் எர்த் ஒயரும் வந்து இடைக்கிட டச் பண்ணுறதால கொஞ்ச நேரம் ஏர்கான் ஓடின உடனே ட்ரிப் பண்ணிடும். ட்ரிப் பண்ணின உடனே டெக்னீஷியனை கூப்பிட்டு செக் பண்ணினா அவங்க உடனே சொல்கிற கதை என்னென்னு கேட்டால் கம்ப்ரஸர் பழுதாயிருச்சு, கம்ப்ரஸர் கெட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்படி சொல்லி சொல்லியே இவங்க வந்து இந்த புது ஏசியை மாற்றுற அளவுக்கு இந்த நிலைமை வந்து வந்துட்டுது. அதுதான் இப்போ நடந்த விஷயம். இந்த பைப்பை இப்போ நான் வந்து இந்த பச்சை வயரையும் சிவப்பு வயரையும் ரெண்டு வயரையும் ரிப்பேர் பண்ணி இப்போ நான் எடுத்து அதை மாற்றிட்டேன். எடுத்து டேப் அடித்து போட்டுட்டேன். அதே நேரம் நியூட்ரல் வயரையும் வந்து வேறொரு புது வயர் இதுக்கு நான் தம்பா பண்ணி அதையும் இதில் சேர்த்தாச்சு.
தொடர்ந்து தண்ணி ஒழுகுற ப்ராப்ளம் வந்து தொடர்ந்து இருந்திருக்கு. இருந்ததுக்கப்புறம் தண்ணி பைப் வந்து புதுசாக போட்டாச்சு. தண்ணி பைப் புதுசாக போட்டாலும் aircond வந்து சர்வீஸ் பண்ணாதால இன்டோர் வந்து ரொம்ப அழுக்காக இருந்தது. அழுக்காக இருந்தாலும் இந்த குப்பை பைப்புக்குள்ளே இருக்கிற பழைய தண்ணி தொடர்ந்து வடிஞ்சு கொண்டே இருக்குது. இதுதான் இதோட இஷ்யூ. பாருங்கள், எப்படியெல்லாம் வந்து யார் யார் எப்படியெல்லாம் வேலை பார்த்துட்டு போகிற நேரம் என்னென்ன இஷ்யூக்கள் வருது அப்படின்றது இதில் பார்த்துக்கலாம் நீங்கள். Okay, bye.